தென்னாடுடைய சிவனே போற்றி, எல்லாத்தவர்க்கும் இறைவா போற்றி. ஹரஹர மகாதேவ். நீண்ட நாட்களுக்கு பிறகு மற்றும் ஒரு வீடியோ சந்திப்பில் உங்களை அனைவரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பதிவு எதை பற்றினது அப்படின்னா, கருங்குட்டி சாத்தனுடைய மந்திரம். நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், கருங்குட்டி சாத்தன் மந்திரத்தை எல்லோரும் பயன்படுத்தலாமா வேண்டாமா, இல்லை ஏதாவது பிரச்சனைகள் வருமா அப்படிங்கிறத பற்றின விஷயம் இருக்கும். இன்னொரு விஷயத்தையும் சொல்லிக்கிறேன். இந்த மந்திரத்தை பயன்படுத்தி நான் சொன்ன முறைப்படி, இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற முறைப்படி நீங்கள் இந்த மந்திரத்தை பயன்படுத்தி இதில் உங்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, எந்த ஒரு மாற்றமும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கலை அப்படின்னா நீங்கள் இதுக்கு மேலே என்னுடைய வீடியோ பதிவுகளை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் இவ்வளவு இதாக உறுதியாக நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மந்திரத்தை நான் பல முறை பல பேருக்கு கொடுத்து பரிசோதனை பண்ணி அதில் வெற்றி கண்ட பிறகு தான் உங்கள்கிட்ட இந்த மந்திரத்தை கொண்டு சேர்க்குறேன். அதனால தான் இவ்வளோ உறுதியாக சொல்கிறேன். நீங்கள் இந்த மந்திரத்தை பயன்படுத்தி எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை அப்படின்னா நீங்கள் மேற்கொண்டு என்னுடைய வீடியோ பதிவுகளை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போது இந்த வீடியோ பற்றின பதிவுக்குள்ளே நம்ம போகலாம். 100க்கு 100% பலன் தரக்கூடிய கருங்குட்டி சாத்தனுடைய மந்திரத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக கேரள மலபார சம்பிரதாயத்தில் இன்றைக்கும் பின்பற்றக்கூடிய அதீத சக்தி கூடிய மந்திரம் தான் இந்த கருங்குட்டி சாத்தன் மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் பார்க்கும்போது இதில் என்ன இன்னொன்று விஷயம் இல்லையே அப்படிங்கிற மாதிரி நினச்சாலும் சரி, இல்லை இதை பற்றின சந்தேகங்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் பயன்படுத்தி பார்த்துட்டு நீங்கள் ஒரு முடிவுக்கு வரலாம். உங்கள் எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்குது. அது என்னென்னா, சாத்தன் மந்திரங்களை நம்ம உருவேற்றின பிறகு நமக்கோ அல்லது பின்னால் நம்மளுடைய குடும்பத்துக்கோ ஏதாவது பிரச்சனை வருமான்னு. இந்த மந்திரம் மட்டும் இல்லைங்க, வேறு எந்த ஒரு மந்திரத்தை பயன்படுத்தும் போதும் அதற்குண்டான சட்டத்திட்டங்களை புரிஞ்சு உருவிடணும். அதில் இருக்கக்கூடிய ஆச்சார அனுஷ்டானங்கள், ரிஷி சந்தஸ்ஸு, இந்த மாதிரியான பல விஷயங்கள் இருக்குது. இதையெல்லாம் தெரிஞ்சு நீங்கள் உருவிட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா யாதொரு பிரச்சனையும் உங்களுக்கு வராது.
அதே போல் நம்ம நினைத்த காரியம் நடந்த பிறகு இந்த மந்திரத்தையோ அல்லது இந்த மந்திரமூர்த்தியோ எப்படி நம்மகிட்ட இருந்து நம்மளுக்கு நிறுத்துறது, அதாவது நம்மளுக்கு போதும், இதுக்கு மேலே நம்ம வந்து இந்த தெய்வத்தை வழிபட வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் அதை எப்படி நான் இங்கே விடுறது அப்படிங்கிற விஷயங்களும் தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த மந்திரம் அல்ல வேறு எந்த ஒரு மந்திரத்தையும் நீங்கள் பயன்படுத்தலாம். அதற்கு குருவோடைய ஆலோசனை உங்களுக்கு முக்கியம். இந்த மந்திரத்தை பயன்படுத்தும் அன்பர்கள், உங்களுக்கு இந்த மந்திர சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னு சொன்னால், இந்த மந்திரத்தை நான் எப்படி எடுக்கிறது, அல்லது நான் பயன்படுத்தி எனக்கு எல்லா காரியங்களும் தடையில்லாமல் நடந்தேறினதுக்கப்புறமா இந்த மந்திரத்தை நான் எப்படி விடுறது அப்படிங்கிறது உண்டான எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் வந்து என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்கலாம். சரிங்களா? இந்த இதில் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் இருக்கும், நீங்கள் அந்த நம்பரை பயன்படுத்தி இப்போ கேட்கலாம். சரிங்களா? இப்போ இந்த மந்திரத்தால் என்ன பயன், இந்த மந்திரத்தை நம்ம பயன்படுத்துறதுனால எனக்கு என்ன பலன் அப்படின்னு இன்றைக்கி எல்லாரும் ஏதோ ஒரு பலனை எதிர்பார்த்து தான் ஓடிட்டே இருக்கும். அப்போ இந்த மந்திரத்தை பயன்படுத்துறதுனால நம்மளுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்க்கலாம். இந்த மந்திர சித்தி பெற்ற ஒருவர் அஷ்டகர்மங்கள் அனைத்தும் ஆடும் சக்தியை பெறுவார். ஒரு மாந்திரிகராக இருக்கும் பட்சத்தில் ஒரு கருங்குட்டி சாத்தனுடைய அனுகிரகம் பெறணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்க இந்த மந்திரத்தை சித்தி பண்ணி இந்த மந்திரமூர்த்தியினோட அருளை பெற்று அஷ்டகர்மங்களை அனைத்தையும் ஆடலாம். சரிங்களா? ஆனால் இதை சாதாரண மக்கள் எப்படி பயன்படுத்துறது கேட்குறாங்க நிறைய பேர். ஐயா, நாங்கள் வந்து ஒரு மாந்திரிகர் கிடையாது, ஆனால் இது போல மந்திரங்களை பயன்படுத்தணும்னு விருப்பமாக இருக்குது, இது எப்படி நான் பயன்படுத்துறது அப்படின்னாங்கன்னா, இந்த மந்திரத்தை முதல்ல தனிப்பட்ட ஒரு இடத்துல எழுதி எடுத்துக்குங்க. எடுத்து அதை வந்து நல்லா படித்து மனப்பாடம் பண்ணிவிட்டு அதற்கு பிறகு தான் நீங்கள் அந்த மந்திரத்தை பயன்படுத்தணுங்க. ஏன்னா சில மந்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா பார்த்து கூட படிக்கலாம், ஆனால் அந்த மந்திரம் அப்படி பார்த்து படிக்க இயலாது. சரிங்களா? இப்போ இந்த மந்திரத்தை நான் உங்களுக்கு போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. மீண்டும் ஒரு முறை நான் அந்த மந்திரத்தை உங்களுக்கு சொல்கிறேன். ஓம் சாத்தா ஆதி மூல உக்ர கருங்கூலிக்கு உக்ர பாலா உக்ர சாபானுகிரகத்தால் பிறந்த குட்டி என் கருங்குட்டி. ஓம் ரம்டம் ரம்டம் அக்கினி ஊதி மலவாரத்து மகளிராம் தடாகத்தில் கல்லறி மணிமாரம் படிஞாரில் வட்டமிட்டிருக்கும் ஹ்ரீம் வியோம் டம் டம் ஓம் கருங்குட்டி சாத்தனாரே, நின்னை நான் படித்து சேவிக்கும் போல் நீ எனக்கு வசமாயிருக்க சுவாகா. இந்த தான் மந்திரம். ரொம்ப எளிமையான ஒரு மலவார சம்பிரதாய மந்திரம் தான். எளிமையாக நீங்கள் படித்து மனப்பாடம் பண்ணிக்க முடியும்.
இந்த மந்திரம் யாராவது காரிய சித்திக்காக பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா ஒரே நாளில் 336 உருவிதம் ஒரு நாளில் மட்டும், சரிங்களா? அதுக்குன்னு ஒரு நாள் கண்டெடுத்து அந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாளில் 336 உரு வீதம் உங்களுக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். இது எப்படி பயன்படுத்தணும்னா, உங்களுக்கு முன்னாடி ஒரு கருத்த துணியில் ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சுட்டு நீங்கள் முதல்ல வந்து ஒரு விளக்கு ஏற்றணும். நான் ஏற்கனவே பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன், எந்த ஒரு மந்திரத்தை ஜபிக்கிறதுக்கு முன்னாடியும் உங்களுக்கு முன்னாடி ஒரு விளக்கு எரிய வேண்டியது மிகவும் அவசியம், சரிங்களா? அதுக்கப்புறம் 336 உரு நீங்கள் இந்த மந்திரத்தை ஜபிக்கணும். ஜபிச்சு முடித்ததுக்கப்புறமா உங்களுக்கு முன்னாடி ஒரு கருப்பு துணி, ஒரு சிறிய துணியாக இருந்தால் போதுமானது, ஒரு சிறிய துணி விரிச்சுக்குங்க. அதுக்கு மேலே ஒரு ரூபாய் நாணயத்தை வைங்க. அது 1 ரூபாயாக இருக்கலாம், 2 ரூபாயாக இருக்கலாம், 5 ரூபாயாக இருக்கலாம், உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு அந்த ரூபாய் நாணயத்தை உங்களது வலது கையில் இருக்கக்கூடிய மோதிர விரலால் தொடணும், சரிங்களா? உங்களுக்கு முன்னாடி துணி விரிச்சிருக்கீங்க, அதற்கு மேலே நாணயம் வச்சுருக்கீங்க. அந்த நாணயத்தை உங்களுடைய வலது கை மோதிர விரலோடைய நுனிப்பகுதியினால் தொட்டு மீண்டும் இதே மந்திரத்தை 21 முறை கொடுக்கணுங்க. அதுக்கப்புறம் இந்த பகவானை வந்து, அதாவது கருங்குட்டி சாத்தனை மனமாற பிரார்த்தனை பண்ணிட்டு அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சாத்தன் கோவில், சாத்தன் வச்சுருப்பாங்க இல்லைங்களா, கருங்குட்டி சாத்தன் யாராவது வச்சுருக்காங்க, இல்லை ஒரு கோயில் இருக்குது, இல்லை கேரளா பக்கம் நீங்கள் போகிறீங்கன்னா கூட அங்கே கொண்டு போய் இந்த 1 ரூபாய் காயின் ஏதோ வச்சு நீங்கள் கருப்பு துணியில் கட்டி வச்சுருக்கீங்க. இந்த துணியை வந்து அந்த காசை வந்து நீங்கள் வந்து உண்டியலில் போட்டுடலாம், சரிங்களா? அப்படி நீங்கள் போடும்போது செய்ய வேண்டிய ஒரு வேலை என்ன அப்படின்னா, நீங்கள் அதை சமர்ப்பிக்கும் போது இதே மந்திரத்தை 7 முறை சொல்லி, பகவானே நான் தெரிந்தோ தெரியாமலோ செய்த குற்றங்களை பொறுத்து கொள்ள வேண்டும், மந்திர ஜபத்தின் போது ஏற்பட்ட குற்றங்களை பொறுத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை செஞ்ச பிறகு உண்டியல்ல சமர்ப்பிக்கலாம், சரிங்களா? நிச்சயமாக எந்த ஒரு தடையாக இருந்தாலும், எந்த ஒரு காரிய தடையாக இருந்தாலும், எந்த ஒரு சக்தி உங்களுக்கு உங்களுடைய காரியங்களை நடக்க விடாமல் இருந்தாலும் அதைய வந்து தட்டி நகர்த்தி உங்களுடைய காரியங்கள் அனைத்தையும் தடையில்லாமல் வெற்றி பெற செய்யக்கூடிய அளவு இந்த சாத்தன் மந்திரத்துக்கு சக்தி உண்டு. இது அனுபவத்தில் கண்ட முறை தான். இதே முறையை வந்து ஒருத்தர் எனக்கு வாழ்நாள் முழுவதும் இந்த தெய்வத்துடைய அனுகிரகம் என் கூடயே இருக்கணும் அப்படின்னு நினச்சாரு அப்படின்னு சொன்னால், இதே மந்திரத்தை ஒரு 41 நாள் விரதம் இருந்து அந்த 41 நாளும், சரிங்களா, காலை வேளையில், அதாவது அதிகாலை வேளையில் அப்படின்னா கிழக்கு திசை நோக்கியும், மாலை வேளையில் அந்தி வேளையில் நீங்கள் ஜபிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் மேற்கு திசை நோக்கியும், இல்லை எனக்கு இரண்டுமே செட் ஆகாது நான் இரவில் தான் மந்திரம் ஜபிக்கணும் அப்படின்னா வடக்கு திசை நோக்கியும் இருந்து நம்ம இந்த மந்திர ஜபம் கொடுக்கணும். எவ்வளவு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு நாளைக்கு 108 வீதம் இந்த மந்திர ஊரு கொடுக்கணும். இப்படி 41 தினங்கள் 108 வீதம் வச்சு 41 தினங்கள், காலையிலன்னா காலையில், இரவுன்னா இரவு, சாயந்தரம்னா சாயந்தரம். ஆனால் இன்றைக்கி காலையில் பண்ணிவிட்டு நாளைக்கு நைட்டு பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எந்த ஒரு சமயத்தை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்களோ அந்த ஒரு சமயத்தை முழுமையாக 41 தினங்கள் முடிகிற வரைக்கும் அதே சமயத்தில் நீங்கள் இருந்து ஜெபிச்சு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கருங்குட்டி பகவானானவர் உங்களுடைய இருந்து உங்களுடைய அனைத்து காரியங்களையும் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு எந்த விதமான தங்கு தடைகள் இல்லாமல் காரிய சித்தியையும் வரப்பிராப்தியும் கொடுத்து உங்களை காத்து ரட்சிப்பார். இது அனுபவ உண்மை. இதை நம்ம சிஷ்ய பிள்ளைகளும் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய பேருக்கு நம்ம கொடுத்து டெஸ்ட் பண்ணி அதில் நல்ல ஒரு பலன் கண்டதுக்கப்புறமா தான் உங்கள்கிட்ட இந்த மந்திரத்தை கொடுக்குறேன். நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். இதற்கு நெய்வேத்தியம் ஏதாவது வைக்கலாம் அப்படின்னு சொன்னால் பால் வைக்கலாம், கரும்பு சர்க்கரை, அவில் பொரிகடலை, இந்த மாதிரி ஏதாவது வசதிக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். அப்படி எதுவுமே என்னால் வைக்க முடியல அப்படின்னு சொன்னால் 2 வெத்திலை, 2 பாக்கு, ஒரு வாழைப்பழம் இதை வச்சு நீங்கள் ஊதுபத்தி ஏற்றி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் குருமார்களையும் வேண்டிட்டு அதற்கப்புறமா நீங்கள் இந்த மந்திர ஜபத்தை தொடர்ந்து செய்யலாம். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னு சொன்னால் இதில் என்னுடைய நம்பர் இருக்குது. நீங்கள் அந்த நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்கள் தீர்த்துக்கலாம். நன்றி, வணக்கம். தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் ஷேரும் என்னை மேலும் மேலும் இது போன்ற அதிசக்தி வாய்ந்த எல்லா தெய்வங்களுடைய மந்திரங்களையும் நான் உங்களுக்காக பதிவிடுவேன். எனக்கு ஒரு உத்வேகமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.